Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆறுமுகம் செல்லப்பாண்டிகிட்டையும் வசந்தி கிட்டையும் நடந்த உண்மையெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு சேது தாமரை கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. இங்க வீட்டுல பார்த்தா நலங்குக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சேதுக்கும் தாமரைக்கும் பார்த்தா நலங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா தாமரை தலகால் புரியாம சந்தோஷத்துல கடந்து குதிச்சுக்கிட்டு இருக்கு. மா விடிஞ்சா சேது மாமா என் கழுத்துல தாலி கட்ட போறாரு, அமைச்சர் ராஜாங்கத்தோடைய மருமகளாக போறேன், நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தாமரை கடந்து சந்தோஷத்துல இருக்கவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரிய கையிலேயே பிடிக்க முடியல. ஆமாடி தாமரை, நான் கண்ட பல வருஷ கனவு இன்னைக்குதான், எப்படியோ நாளைக்கு விடிஞ்சா நிறைவேற போகுது. எனக்கு இதை நினைக்கல எப்படி இருக்கு தெரியுமா, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆனா இருந்தாலும் கவனமா இருக்கணும்டி, உன் கழுத்துல சேது தாலி கட்ட போற கடைசி நிமிஷம் வரையும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் சித்ராவும், பாத்தியம்மா ஆத்தாளு மகளும் கடந்து குதியாட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவரைய நம்ம இந்த மோகனா பெரியமாக்கு தான் கூஜா தூக்கிக்கிட்டு இருந்தோம். இப்ப இனிமேலு இந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் நம்ம கூஜா தூக்கணும். நம்ம கூட டம்மி பீஸா இருந்த ரெண்டு பேரும் இப்ப நம்மளை விட பவர்ஃபுல்லான ஆளா மாற போறாங்க. இந்த வீட்டுல இனிமேல் நம்ம இருக்க முடியும். இவங்களை பகச்சுக்கிட்டோம் இந்த சாவித்திரி நம்மளை வீட்டை விட்டு துரத்தினாலும் துரத்தினோம் அப்படின்னு சொல்லி சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்கையில, இருக்கட்டும் சித்ரா, ஆனா இப்ப வரை எனக்கு தோன்றது இந்த கல்யாணம் எப்படியாவது கடைசி நிமிஷத்துல யார் மூலமாவது நின்றாதான் தான் தோணுது. ஆனா இருந்தாலும் என்ன பண்றது, இந்த தமிழ் செல்வியை பழி வாங்க வேற வழி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கடந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா சேதுக்கு மனசே இல்ல, ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. தமிழ சொன்னாலே அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பார்க்க சொன்னாலே, யோசிச்சு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோன்ற ஒரே விஷயம், அன்னைக்கு எனக்கு மயக்க வந்தது மட்டும்தானே ஞாபகம் இருக்கு. அந்த கேக்கை சாப்பிட்டேன், மயக்க வந்துச்சு, மயங்கி விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி நம்ம போய் தமிழுக்கிட்ட கொஞ்சம் பேசுவோம், அவ ஏதாவது சொல்லுவா, அது மூலமா நமக்கு ஏதாவது துப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ்கிட்ட வராரு. ஏன் தமிழ், வீட்டுல நலங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இதை பார்க்கும்போது கூட உனக்கு எந்த பயமும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, நான் எதுக்கு மாமா பயப்படணும், நீங்க என் புருஷன், என் புருஷன் உங்க மேல எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்கு. அந்த தெய்வத்து மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேனோ அதை விட பல மடங்கு உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க அப்படின்ற நம்பிக்கை தான் என் நம்பிக்கை. உங்களுக்கு புரியுதா மாமா நான் சொல்றது? நீங்க உங்களை நம்புங்க மாமா முதல்ல அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கையில, சரி தமிழ், நீ மட்டும் அன்னைக்கு அந்த ஆறுமுகத்துக்கிட்ட போன் வாங்கி பேசாம இருந்திருந்தேனா இந்த நிலைமையெல்லாம் இப்ப வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி சேது சொல்லையில, ஆறுமுகமா, அது யார் ஆறுமுகம், ஆறுமுகத்துக்கிட்ட நான் என்ன போன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லும்போது, அன்னைக்கு நீ போலீஸ்க்கு போன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லி எங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணது ஆறுமுகத்துக்கிட்ட தானே போன் வாங்கி பேசுன அப்படின்னு சொல்லி சேது கேட்கல, நான் ஆறுமுகத்துக்கிட்ட யார்கிட்டையும் போன் வாங்கி பேசல, ஆறுமுகம்னா எனக்கு யாருன்னே தெரியாது மாமா, நான் எங்க வீட்டுல இருக்கக்கூடிய லேண்ட்லைன்ல தான் பேசுனேன். சரி நீ எப்போ போன் பேசுன அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கல, கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டு 12 மணி போல அப்பதான் போன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லும்போது 12 மணி போலயா? மணிக்கு மேல, அப்ப அதுக்கு முன்னாடி தான் போலீஸ் வந்திருக்கு, அப்ப 7 மணி 6 மணி கிட்ட தான் யாராவது போன் பண்ணியிருக்கணும், அப்ப நீயும் போன் பண்ணலைன்னு சொல்ற, ஆறுமுகம் கேட்டா நீ தான் போன் வாங்கி பேசுனேன்னு சொல்றான். ஏன் தமிழ் நிஜமாவே நீ லேண்ட்லைன்ல இருந்தா பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமா மாமா நான் லேண்ட்லைன்ல இருந்து தான் பேசினேன், நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது உண்மைதான் மாமா, எங்க வீட்டில் இருக்கக்கூடிய லேண்ட்லைன்ல நம்ம கல்யாணத்துக்கு முத நாள் நைட்டு 12 மணி போலதான் நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன், ஆனா அதுக்கப்புறம் நான் யாருக்கிட்டையும் எந்த ஃபோனும் வாங்கி போலீஸ்கிட்ட நான் பேசவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னதும், இது போதும் தமிழ், எங்கே அந்த ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா கருப்பு கிட்ட போய், மாமா அந்த ஆறுமுகத்தை தேடி கண்டுபிடிக்கணும் மாமா, அவன் ஒரு ஆள் போதும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கருப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ விடு மாப்பிள, அவனை இன்னும் செத்த நேரத்துல தட்டி தூக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், வேமா மாமா அவனை போய் தேடணும் வா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கருப்பும் பார்த்தா ஆறுமுகத்தை தேடி போறாங்க.